வணக்கம் நண்பா நண்பிகளே, உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படின்றப்போ மறக்காமல் இந்த பதிவு நீங்கள் பார்க்க வேண்டிய பதிவும். தெரியாமல் கூட இந்த மூன்று நபர்கள் துளசி செடிக்கு தண்ணீர் விடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் துளசியோட கதையை பற்றி பார்க்க போகிறோம். மருதாணி செடிக்கு ஒரு கதை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி துளசிக்கும் ஒரு கதை இருக்குது. புனிதமான செடிகளில் ஒன்றாக துளசி கருதப்படுது இல்லையா. சமய திருநூல்களில் துளசி பற்றின ஒரு சில கதை இருக்குது. அதை சொல்லிட்டு யார் எந்த மூன்று நபர்கள் தண்ணீர் விடக்கூடாதுன்ற பதிவை பின்னாடி சொல்கிறாங்க உங்களுக்கு. துளசியை வரிந்தா அப்படின்னு அழைக்கிறாங்க. அசுர அரசரான கால் நேமியோட அழகிய இளவரசி தான் இந்த துளசி. அதாவது இந்த துளசி சிவபெருமானோட சக்தி வாய்ந்த பகுதியாக விளங்குற ஜலந்தரை அவங்க கல்யாணம் பண்ணாங்க. சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் இருந்து வந்த தீயில பிறந்தவங்க என்றதால ஜலந்தருக்கு அதிக சக்தி இருந்தது. பத்தினியாகவும் ஈடுபட்டுள்ள பெண்ணாகவும் இருக்கிறதால வரிந்தா இளவரசி மீது இந்த ஜலந்தர் வந்து காதலில் விழுந்துடுறாரு. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுது. விஷ்ணு பகவானோட தீவிர பக்தியா இருக்கிறாங்க அந்த வரிந்தா. ஆனா ஜலந்தருக்கும் கடவுள்னாலே வெறுப்பு தான். இருந்தாலும் விதி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சுது. இந்த வரிந்தாவை மணந்த பிறகு வெல்ல முடியாத நபரா மாறிட்டாங்க அந்த ஜலந்தர். வரிந்தாவோட தூய்மையும் கடவுள் பக்தியும் அதற்கு காரணமா விளங்கி அவரோட சக்தியை பல மடங்கு பெருகுச்சு. சிவபெருமானாலேயே அந்த ஜலந்தரை வெல்ல முடியாம போச்சுது இந்த வரிந்தாவை கல்யாணம் பண்ணதால ஜலந்தர். அவனோட ஆணவம் அதிகரிச்சுச்சு. சிவபெருமானை வீழ்த்தி அண்ட சராசரத்தை சக்தி வாய்ந்த கடவுளா அவர் திகழணும் அப்படின்றத நினைச்சு நிறைய அலட்சியமான செயல்கள் அவர் ஈடுபட்டாரு. ஜலந்தரோட சக்தி அதிகரிச்சு கொண்டிருந்த அந்த சமயத்துல அனைத்து கடவுள்களும் பாதுகாப்பு இல்லாத உணர்ந்தாங்க. உதவியை நாடி அனைவர் விஷ்ணு பகவான் கிட்ட போனாங்க. அந்த வரிந்தா அவரோட தீவிர பக்தை, வரிந்தா வந்து இந்த விஷ்ணு பகவானோட தீவிர பக்தை. விஷ்ணு பகவானுக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு. நம்மளுடைய தீவிர தீவிர பக்தியா இருக்காங்க, அவளை நம்ம என்ன பண்றதுன்றத யோசிச்சு அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு, அதாவது அவங்களுக்கு அனுமதி கொடுக்க அவருக்கு மனசு வரவே இல்லை. ஆனா ஜலந்தர் பண்ற இந்த விஷயங்கள் கடவுள் கடவுளோட துன்புறுத்துறதுல அவரால் ஏத்துக்கவும் முடியல. விஷ்ணு பகவான் அந்த விளையாட்டை ஒரு விஷயத்தை நடத்தணும்னு நினைச்சாரு. அவர் என்ன பண்றாரு, சிவபெருமானுடன் ஜலந்தர் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தப்போ ஜலந்தர் போல வேடமிட்டு அந்த வரிந்தாவிடம் விஷ்ணு போனாரு. தன்னுடைய கணவன் மாதிரி மனைவி கிட்ட போறாரு விஷ்ணு பகவான். முதல்ல அவர் அடையாளம் காண முடியாம ஜலந்தர் தான் வந்துட்டான்னு சொல்லி டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, இந்த வரிந்தா அவங்கள தொட்டுட்டாங்க. வரவேற்று விஷ்ணு பகவானை அவ தொட்ட தொட ம தொட்ட மறுவினாடியே அவங்களுடைய கணவன் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. தொட்டாங்க, ஒரு டச் தான் பண்ணாங்க. உடனே தன்னுடைய கணவன் இல்லை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவருடைய தூய்மை கெட்டு போச்சு. அதனால ஜலந்தர் தாக்குதலுக்கு உள்ளானான். அவங்க எவ்வளோ அளவு தூய்மையா இருக்காங்களோ அந்த அளவு வந்து சிவபெருமானால வின் பண்ண முடியாது. போர்ல இவர் தான் ஜெயிப்பார், ஜலந்தர் தான் ஜெயிப்பார். அவங்களுடைய தூய்மை தான் அவருக்கு ஒரு பலமா இருக்கு ஜலந்தருக்கு. அதனால இவங்க தோத்துட்டாங்க அப்படின்றப்போ ஜலந்தர் அங்க தோத்துருவார். புனிதத்தன்மை கெட்டு போச்சுன்னா ஜலந்தர் ஜலந்தர் அங்க தோத்துருவாராம். அவங்க தொட்ட உடனே தன்னை சுயரூபத்தை காட்டுமாறு விஷ்ணு பகவானிடம் கேட்டாங்களாம். தன் கடவுளை தன்னிடம் விளையாடினார்ன்றதை நினைச்சு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்களாம். தன்னுடைய தூய்மையை கெடுக்க தான் தன் கணவர் போல் விஷ்ணு பகவான் வேடமிட்டு வரதை அறிஞ்ச ஸ்வரிந்தா அவர் சபிச்சாங்களாம். விஷ்ணு பகவான் ஒரு கல்லா மாறணும்னு சொல்லி சபிச்சாங்களாம். அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்ட விஷ்ணு பகவான் கண்டகா நதி அருகே ஷாலி கிராமத்துல கல்லா மாறிட்டாராம். அதுக்கப்புறம் தான் தன் மனைவியோட தூய்மை என்ற அந்த பாதுகாப்பு ஜலத்தை விட்டு போனதால சிவபெருமான் அந்த ஜலந்தரை கொன்னுட்டாராம். மனமுடிந்த ஸ்வரிந்தா தன் வாழ்க்கை முடிக்க முடிவெடுத்தாலாம். ஸ்வரிந்தா இறந்து இறந்து அந்த இறக்கு முன்னாடி வந்து இனி அவள் துளசியா நான் மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவானுக்கு அவருக்கு வரம் அவருக்கு வந்து வரம் அளிச்சாரா விஷ்ணு பகவான் அந்த ஸ்வரிந்தாவிற்கு. அதன்படிதான் இனி விஷ்ணு பகவானை வழிபடணும்ன்றப்போ துளசியை வழிபடணும். துளசி இல்லாம விஷ்ணு பகவானுக்கு பூஜை செய்ய முடிய முழுமை பெறாது. அதனால்தான் இந்து சடங்குகளை பிரிக்க முடியாத ஒரு அங்கமா துளசி விளங்குது. துளசி வந்து ஒரு அதிர்ஷ்டமற்ற கடவுள் அப்படின்னு சொன்னா கூட நல்ல ஆரோக்கியமும் அனைவரையும் ஆசீர்வதிக்க அனைத்து மக்களின் வீட்டுல வளரும் ஒரு செடியா அருள் அருள்வாளிக்கப்படுறாங்க. அதனால நம்ம துளசி செடி கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கணுங்க. துளசி செடி அப்படின்றது இறைவனோட ஒரு மறு உருவமா பார்க்கப்படுது. துளசி செடி நீங்க வீட்டில் வளர்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, மகாலட்சுமியின் மறு உருவமா பார்க்கப்படுது. விஷ்ணு பகவானோட ஆசி முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க துளசி செடி உங்க வீட்டில் வச்சீங்க அப்படின்றப்போ உங்க வீட்டில் வாஸ்து பிரச்சனை ஏதாச்சும் இருக்கு அப்படின்றப்போ அதெல்லாம் சரியாகும். எந்த வீட்டில் மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கிறாரோ அங்கு எப்பொழுதும் துன்பத்திற்கு இடமே இருக்காது. எல்லா வகையான செல்வ செழிப்பும் நிறைஞ்சிருக்கும். கடன் சுமை இருக்காது. இவ்வாறான வரங்கள் அள்ளித்தரும் துளசி செடிகளை வீட்டில் முறையாக வளர்க்கணும். துளசியை மாடத்தில் வச்சோ மண் தொட்டியில் வச்சு தான் வளர்க்கலாம். பிளாஸ்டிக்கில் வச்சு வளர்க்கக்கூடாதுங்க. துளசியில பல வகைகள் இருக்கு. கருந்துளசி காட்டு பகுதியில் தானாக வளரும். மற்றொரு துளசி வெளி நிலத்தில் இருக்கும். சாதாரண துளசி இதுதான் நம்ம வந்து நம்ம வீட்டில் வளர்க்கணும். இந்த துளசிக்கு காலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரை தான் ஊற்றணும். அப்படி தண்ணி ஊற்றும் பொழுது எந்தெந்த யாரெல்லாம் தண்ணி ஊற்றக்கூடாது அப்படின்றப்போ, நீங்கள் மாத விளக்கு நேரத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ தெரியாமல் கூட துளசி பக்கத்தில் கூட போகவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஏதாச்சும் வீட்டில் கெட்ட காரியங்கள் நடந்திருக்குன்றப்போ நீங்கள் துளசி செடி பக்கமே போகக்கூடாது. துளசிக்கு தண்ணீர் விடவே கூடாது. அதே மாதிரி மூணாவது விஷயம், நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்றப்போ அசைவம் சாப்பிட்ட பெண்கள் துளசி செடிக்கு தண்ணீர் விடவே கூடாது. இந்த மூன்று விதமான பெண்களும் துளசி செடி பக்கம் போகவே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த துளசி செடிக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி தண்ணீர் ஊற்றணும். சுத்தமான தண்ணி தான் ஊற்றணும். எச்சப்பட்ட தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் பால் அபிஷேகம் செஞ்சு நெய் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் வச்சு இல்லை நல்ல தினம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு வழிபாடு பண்ணணும் துளசி செடி பக்கத்தில். இந்த மாதிரி பூஜைக்கும் துளசி செடிகளை நீங்கள் எந்த காரணம் கொண்டும் பறிக்கவே கூடாது. இந்த மாதிரி பூஜை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய பறிச்சுட்டீங்க, அதை பறிச்சுட்டு பூஜை செய்கிறீங்கன்ற பெருந்துன்பம் நடக்கும். இதை பறித்து இறைவனுக்கு படைக்கணுன்ற கட்டாயம் எதுவும் கிடையாது. துளசி செடியை வீட்டில் வளர்த்தாவே நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி துளசி செடி இருந்தால் செய்யக்கூடாத ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்கிறேங்க. துளசி செடியில் வந்து வேர்கள் காஞ்சு போயிருக்கு, இலைகள் காஞ்சு போயிருக்குன்றப்போ அது உடனே அப்புறப்படுத்திடணும். அதே மாதிரி ஒரு முறை துளசி செடியை வச்சு உங்கள் வீட்டில் பட்டு போயிடுச்சுன்றப்போ அதுக்கப்புறம் துளசி செடி வைக்காமல் இருக்கக்கூடாது, மறுபடியும் வைக்கணும். ஏன்னா துரதிருஷ்டத்தும் வறுமையும் அள்ளி கொடுத்துரும். அதே மாதிரி துளசி செடி சரியான திசை பார்த்து தான் வைக்கணும். தெற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் தான் வைக்கணும். துளசி செடியை வடக்கு, அதாவது தென்கிழக்கு தெற்கு திசையில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். துளசி செடியை வைக்க சிறந்த திசை வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில தான் வைக்கணும். நான் ஆல்ரெடி சொன்னது சூரிய உதயத்திற்கு அஸ்தமனத்துக்கு முன்னாடி பிறகு இலை பறிக்கக்கூடாது. அதே மாதிரி சூரியத்திற்கு உதயத்துக்கு அப்புறம் தண்ணி விடக்கூடாது.
துளசி செடிக்கு ஞாயிற்றுக்கிழமை தண்ணி ஊற்றக்கூடாது. அதே போல் துளசி செடியை பறித்து வாயில் சும்மா போட்டு மேலெல்லாம் கூடாது. துளசி செடி எப்போதும் கைகள் சுத்தமாக இருக்கணும். தொடரீங்க அப்படின்றப்போ துளசி செடி இலையை பறிக்கிறதா இருந்தால் கூட பறிக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் சாமிக்காக பறிக்கிறீங்கன்றப்போ கத்திரிக்கோல் கத்தி எதையும் பயன்படுத்தக்கூடாது, கையால் தான் பறிக்கணும். சரிங்களா? தெய்வமாக நிறைய செடி வந்து ஒரு தொட்டில் தெய்வமாக வச்சோம், அதை பறிக்காமல் பக்கத்து பக்கத்தில் சின்ன சின்ன செடிகளை வச்சு பறிச்சுக்கோங்க. துளசி செடியை முக்கியமாக முக்கியமாக குளிக்காமல் தொடவே கூடாது. அப்படி குளிக்காமல் தொட்டிங்கன்றப்ப அந்த செடி பட்டு போயிடும். சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கணும். துளசி செடின்றது வந்து சும்மா நம்ம இஷ்டத்துக்குலாம் அந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.